அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கமலேஷ். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஐயனேரியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். தலைப்பு: புத்தகம் தன் வரலாறு கூறுதல். கதை: வானவெளியில். ஒரு நாள் நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது நான் அகன்று பரந்த விரிந்த வானத்தை பார்த்தேன். எவ்வளவு பெரிய வானம் என வியப்பாய் பார்த்தேன். அப்போது எனக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. நான் அந்த வானத்திற்கே சென்றால் எப்படி இருக்கும் என எண்ணினேன். என் கற்பனையில் நான் பறக்க ஆரம்பித்தேன். மேலே பறக்க பறக்க எனக்கு ஜிவ்வென்று இருந்தது. ஒரு வழியாக நான் மேலே சென்று விட்டேன். நான் வீட்டிலிருந்து பார்த்து ரசித்த அதே அழகு நிலா அங்கே இருந்தது. நிலாவிடம் நான் கை குலுக்கினேன். பிறகு நான் இன்னும் கொஞ்சம் மேலே பறந்தேன். அங்கே மின்னும் விண்மீன்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அங்கே ஒரே வெளிச்சம். பிறகு நான் இன்னும் கொஞ்சம் மேலே பறந்தேன். அங்கே சூரிய குடும்பம் இருந்தது. சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் அதன் பாதையில் சுற்றி கொண்டிருந்தன. ஒவ்வொரு கோளையும் நான் தொட்டு தொட்டு பார்த்தேன். இந்த விண்வெளி பயணம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நான் பிறகு வீ- வீட்டிற்கு கிளம்பினேன். நன்றி.